காந்தி அவர்கள் இந்த மண்ணை விட்டு மறைந்த பொழுது இந்த நாட்டிற்கு காந்தி தேசம் என்று பெயர் சொல்ல சூட்டுங்கள் என்று சொன்னவர் தந்தை பெரியார். ஏனென்றால் இந்தியாவின் ஒற்றுமைக்கு காரணியாக காந்தியடிகள் இருந்தார் என்ற காரணத்திற்காக அவர் மறைந்த பொழுது இந்தியாவிற்கு காந்தி தேசம் என்று பெயர் சொல்லுங்கள் சொன்னார் தந்தை பெரியார். ராஜாஜி என்கின்ற ஒரு மனிதர் குலத்தொழிலை இந்த மண்ணுக்கும் இந்த மக்களுக்கும் திணித்த பொழுது பாதி நேரம் படி, மீதி நேரம் உன் குலத்தொழிலை செய், நீ பறையடி, நீ செருப்பு தை, நீ தச்சு வேலை செய், நீ விவசாயம் செய் என்று உத்தரவிட்ட பொழுது அதை எதிர்த்து போராடிய தந்தை பெரியார் முன்னிறுத்திய தலைவர் பச்சை தமிழர் காமராஜர். 6000 மூடப்பட்ட பள்ளிகளை திறந்த அற்புத தலைவர் காமராஜர். மிக முக்கியமாக தன்னை எதிர்த்து வெளியேறிய தன் தம்பியை அரவணைத்து இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் விடுதலை தரக்கூடிய தலைவராக, புரட்சியாளராக, சிந்தனையாளர் இருக்கக்கூடியவர் பேரறிஞர் அண்ணா என்று பாராட்டியவர், போற்றியவர் தந்தை பெரியார். அதோடு மட்டுமில்லாமல் பிற்படுத்தப்பட்ட பிசி மக்களுக்கான இடஒதுக்கீட்டிற்காக தொடர்ந்து போராடி நாம் களமாடிய பொழுது அந்த களமாடலுக்கு ஆதரவாக சட்டம் இயற்றிய புரட்சித் தலைவர் எம்ஜிஆரை மக்கள் திலகம் என்று போற்றியவர் தந்தை பெரியார். அவர்கள் நால்வரும் இங்கே முன்னால் இருக்கிறார்கள். அவர் நால்வரையும் இயக்கிய எங்கள் தலைவர் தந்தை பெரியார் பின்னால் இருக்கிறார். அப்படி தலைவர்களை உருவாக்கிய தலைவர் தந்தை பெரியார் தனக்கு தலைவராக ஏற்றுக்கொண்ட ஒரே தலைவர் புரட்சியாளர் அம்பேத்கர். அதனால்தான் நாங்கள் புரட்சியாளர் அம்பேத்கருக்கு இன்றைக்கு விழா எடுத்துக் கொண்டிருக்கின்றோம். கல்வி இல்லா பெண்கள் களர் நிலம், அங்கே புல்கள் விளையலாம், நல்ல புதல்வர்கள் விளைவதில்லை என்று சொல்லி வீழ்ச்சியுறு தமிழகத்தில் எழுச்சி வேண்டும், திசை ஒடிந்த தேகத்தில் வன்மை வேண்டும், சூழ்ச்சிதனை பொறாமை தன்னை வஞ்சகத்தை தொகையாக எதிர்நிறுத்தி தூள் தூளாக்கும் கால் சென்ற மரச்செயல்கள் மிகவும் வேண்டும், ராவணனிடம் கீர்த்தி சொல்லி அவன் நாமம் போற்ற வேண்டும் என்று இந்து மதத்தை எதிர்த்து, ராமனை எதிர்த்து, ராமர் பாலத்தை எதிர்த்து, மூட நம்பிக்கை எதிர்த்து போரிட்ட பாவேந்தன் பாரதிதாசனுக்கு இன்று நாம் புகழ்மாலை சூடிக் கொண்டிருக்கின்றோம். எனவே பாவேந்தரையும் பெரியாரையும் ஒருங்கிணைக்கின்ற அதே தத்துவம் புரட்சியாளர் அம்பேத்கரையும் ஒருங்கிணைக்கிறது. என்றைக்கும் புரட்சியாளர் புகழ் வெல்ல வேண்டும், என்றைக்கும் பெரியார் புகழ் ஓங்க வேண்டும். பெரியாரும் அம்பேத்கரும் ஒரு நாணயத்தின் இரு பக்கங்கள் என்பதை சொல்லி அவர்களை போற்றாமல் வாழ்ந்தால் இந்த நாடு சிறக்காது. வாழ்க பெரியார், வாழ்க பகுத்தறிவு, வெல்க புரட்சியாளர் அம்பேத்கர். நன்றி, வணக்கம்.